இப்ப பாத்தீங்கன்னா மகளே பாலூத்து நிகழ்வு தொடங்க போகிற மகளே. மந்திரம் சொல்லுவாங்க மகளே. இந்த ஒவ்வொரு அவங்களோட பரம்பரை பரம்பரை ஆடிட்டு வருவாங்க மகளே. இதுல எப்படி பாத்தீங்கன்னா மகளே, இதை கீழுக்கு மேல பயம் இல்லாம எப்படி ஆடுறாங்கன்னு பாருங்க. வீடியோ கிளிப் பண்ணா பாருங்க மகளே. எங்களை மேலும் சப்போர்ட்டாக மகளே.
காலையில் வந்து நான் இந்த பேசுவது முதல்ல மாதம் பிள்ளை என்ன இந்த இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்தோம்னா
பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்துக்கு வந்து கோயில் வந்து கொஞ்சம் பார்த்து இந்த பார்ப்பது இந்த காணொலி பார்த்தது.
இந்த இந்த காணொலியை பார்த்த வீடியோ ஸ்கிப் பண்ண காசு பாருங்க. கண்டிப்பாக நல்ல காணொலி வரும் நம்புகிறேன். அது சப்ஸ்கிரைப் வீடியோ பாருங்க.
இப்ப பாத்தீங்கன்னா மகளே பாலூத்து நிகழ்வு தொடங்க போகிற மகளே. இன்னும் என்ன பால் ஊத்துப்படும், அதையும் பாருங்க மகளே. இப்ப உருவத்து கொண்டிருக்காங்க மகளே. இங்க பாருங்க மகளே, இதை பாக்குறதுக்கு எவ்வளவு பேர் நின்று கொண்டிருக்காங்கண்டு.
பானை வந்து எப்படி பூஜை நடந்து.
குருமாரில் அந்த இரு சாமான்லாம் கொடுப்பாங்க மகளே. அதை நீங்க வீட்டோட பார்த்து அறிஞ்சு சொல்லுங்க மகளே.
இப்ப மக்களே அங்கால ஒவ்வொரு சைட்டுக்கு போய் ஆடிட்டாங்க மக்களே. இந்தியாவில முன்னுக்கு ரெண்டு ஆடுவாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தால மக்களே ஆட தொடங்குவாங்க மக்களே. இப்ப ஆட தொடங்குவாரு மக்களே பாருங்க. ஆடுறாரு மக்களே மெது மெதுவா. இந்த உருவாயிட்ட மக்களே, இந்த ஆடுறாரு பாருங்க மக்களே. மந்திரம் சொல்லுவாங்க மகளே. இந்த ஒவ்வொரு வந்து மகளே கையில ஒரு பொருளை வச்சுட்டு ஆடுறாரு. முன்னுக்கு வந்தோடனே நீங்க பார்க்கலாம் மகளே. அம்மா நடுவுல நிக்காங்க, அந்த பிடிச்சிட்டு நீங்க பாத்தீங்கன்னா மகளே இந்த ஒரு பொருளை கொடுத்தாச்சு மக்களே. இன்னும் அஞ்சாறு பொருள் இருக்கு மகளே, அதையும் பாருங்க மகளே. நீங்க ஒவ்வொரு சைட்டுக்கும் போக மகளே, பங்காளி சைட்டுக்கெல்லாம் போகுது மக்களே. அந்த போகுது மகளே பாருங்க. வெஞ்சா சைட்டுக்கு வந்து மகளே பாருங்க. இப்ப அடுத்த பொருளை வாங்க மகளே. அவங்களோட பரம்பரை பரம்பரை ஆடி சொல்லுவாங்க மகளே. இதுல எப்படி பாத்தீங்கன்னா மகளே, இந்த கீழுக்கு மேல பயம் இல்லாம எப்படி ஆடுறாங்கன்னு பாருங்க மகளே. வீடியோ கிளிப் பண்ணா பாருங்க மகளே. எங்களுக்கு மிகவும் சப்போர்ட்டாக நேரில் மகளே. மகளே இப்ப நாங்கள் பார்ட் ஒன் பார்ட் டூ எல்லாம் போட்டிப்போம் மகளே. அதையும் போய் பாருங்க மகளே. அது எங்களை மிகவும் சப்போர்ட் ஆகி சொல்றோம் மகளே. பாத்தீங்க மகளே எப்படி ஆடுறாங்கன்னு பாருங்க மகளே. இப்ப பாத்தீங்கன்னா மக்களே அடுத்த வாரில் முன்னே கொண்டு வந்து ஆடுறாங்க மகளே பாருங்க. இப்ப திருப்பி அடுத்த வாரில் வாங்க போவாங்க மகளே.
இப்போ அடுத்த பொருளை வாங்குவாங்க மக்களே. வாங்கியாச்சு மக்களே. வங்காள சைட்ல ஒவ்வொரு சைட்லயும் போவாங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த கோயில் முடிய மக்களே இன்னொரு கோயில் என்ன நாளில் திறக்கும் மக்களே. அது இல்லை செலவுல மக்களே, வீடியோக்கள் பார்க்கலாம் நீங்க சொல்ற மக்களே. அதையும் மக்களே இந்த வீடியோ எல்லாம் முடிய மக்களே தீப்பாயிர வீடியோ வரும் மக்களே, அதையும் பாருங்க. பார்த்தீங்கன்னா மக்களே இப்போ ஆடி ஆடி வருவாங்க மக்களே. ஒவ்வொரு பொருளையும் அதையும் நீங்க பாருங்க மக்களே. மக்களே உடுக்கடிக்கிறதுக்கு மேல நிற்காங்க மக்களே. ஆக்களை கீழே மேல ஆடி விடும் மக்களே. அம்மாவை எப்படி வாடுறாங்கன்னு பாருங்க மக்களே. மேல பத்திரிக்கத்தை வச்சு கடைசி நாளாண்டு மக்களே காத்தாம் பாலப்பழம் எல்லாம் வீசுவாங்க மக்களே. அதையும் நீங்க பார்க்கலாம் மக்களே. கடைசி நாளாண்டு எவ்வளோ கடை வந்து எவ்வளோ சாம்பர் நீங்க அன்னைக்கு பாருங்க மக்களே, அவங்களுக்கு தெரியும். இங்க நிக்கிற சனத்தையும் விட அதிக அளவு சனம் அங்க வரும் மக்களே.
எப்படி இருக்கிற பாருங்க மக்களே, இந்த மலையில எப்படி இருக்கின்ற இந்த மலைக்கு பிள்ளையார் எப்படி என்ன மகளே இருக்கு. மகளே இந்த வீடியோவை பகிரக்கூடிய மகளே பகிர்ந்து கொள்ளுங்க மகளே. அது எங்களுக்கு மிகவும் நீங்க இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா மகளே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மகளே. நீங்க எங்க ஊருன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க மகளே. அதே நான் மக்களே பின்னுக்குள்ள ஏன்னா மகளே ஆக்கள் எங்க ஆக்கள் உள்ள போனா பிடிக்கிறது மகளே. இந்த கிட்ட இந்த முன்னுக்கு இருக்கிற அந்த கட்டடம் வந்து இப்ப கிட்ட இல்ல ஒரு மாசம் ஒரு போன வாரம் அப்படி கட்டுப்பட்டிக்கு மகளே. முதல்ல இந்த கோயில் சின்ன கோயில் தான் மகளே இருந்த இப்ப மகளை விருப்பித்து வருது. பாப்பா மகளே போ போ அப்படி போவோண்டு. பாத்தீங்கன்னா மகளே புல்லெல்லாம் மாத்தி மாத்தி அறுபடுது மகளே. மகளே இப்ப விவசாய போறவங்களுக்கு பரவாயில்ல மகளே. நீங்க இன்னும் விவசாயம் தந்தீங்கன்னா மகளே எங்களுக்கு அது மிகவும் ஆதரவாக சொல்றோம் மகளே.